எப்படி எப்படி வந்து எனக்கு தான் தெரியும். இவங்கெல்லாம் சொல்றாங்க உங்களுக்காக நான் மக்களுக்காக நான். ஏன்னா வயிற்று பசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா எனக்கு தெரியும். வயிறு பசினா அந்த அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிறு பசி என்றால் தெரியும். நான் தெரியாம தான் கேட்குறேன் மக்களே, உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு நேரம் நீங்க சாப்பாடு ஒரு நேரம் தான் நான் கேட்குறேன். ஒரு நேரம் சாப்பிட சோறு போட மாட்டீங்க எல்லாரும். நானே என் மனைவி என் குழந்தைய தான் வருவோம். இல்லை நானே என் மனைவி, அவங்க கையை வண்டி கரண் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் படிச்சுக்க. நானே என் மனைவி வந்தா நீங்க ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்களா? என் மக்கள் எல்லாம் போடுவாங்க. அப்படி இருக்க முடியாதற்காக நான் அடுத்த ரெண்ட கையேந்திக்கிட்டு இருக்கணும்? எனக்கு தேவையில்லை. எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. முரட்டு பணம் இருக்குன்னு முரட்டு பணம் வச்சிருக்காங்க அதிமுக திமுக. எங்கள்கிட்ட முரட்டு சக்தி இருக்கு, முரட்டு இளைஞர் மனோபலம் இருக்கு, பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அவங்க பணம் நம்ம பலம், பணம் பலம் பார்த்துக்கிறோம். நல்லா எடுத்துருங்க. ஏன் பயந்து சும்மா சும்மா எப்படி எப்படி வந்து எனக்கு தான் தெரியும். இவங்கெல்லாம் சொல்றாங்க உங்களுக்காக நான் மக்களுக்காக நான். ஏன்னா வயிற்று பசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா எனக்கு தெரியும். வயிறு பசினா அந்த அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிறு பசி என்றால் தெரியும். நான் தெரியாம தான் கேட்குறேன் மக்களே, உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு நேரம் நீங்க சாப்பாடு ஒரு நேரம் தான் நான் கேட்குறேன். ஒரு நேரம் சாப்பிட சோறு போட மாட்டீங்க எல்லாரும். நானே என் மனைவி என் குழந்தைய தான் வருவோம். இல்லை நானே என் மனைவி, அவங்க கையை வண்டி கரண் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் படிச்சுக்க. நானே என் மனைவி வந்தா நீங்க ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்களா? என் மக்கள் எல்லாம் போடுவாங்க. அப்படி இருக்க முடியாதற்காக நான் அடுத்த ரெண்ட கையேந்திக்கிட்டு இருக்கணும்? எனக்கு தேவையில்லை. எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. முரட்டு பணம் இருக்குன்னு முரட்டு பணம் வச்சிருக்காங்க அதிமுக திமுக. எங்கள்கிட்ட முரட்டு சக்தி இருக்கு, முரட்டு இளைஞர் மனோபலம் இருக்கு, பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அவங்க பணம் நம்ம பலம், பணம் பலம் பார்த்துக்கிறோம். நல்லா எடுத்துருங்க. ஏன் பயந்து சும்மா சும்மா எப்படி எப்படி வந்து எனக்கு தான் தெரியும். இவங்கெல்லாம் சொல்றாங்க உங்களுக்காக நான் மக்களுக்காக நான். ஏன்னா வயிற்று பசினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா எனக்கு தெரியும். வயிறு பசினா அந்த அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிறு பசி என்றால் தெரியும். நான் தெரியாம தான் கேட்குறேன் மக்களே, உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு நேரம் நீங்க சாப்பாடு ஒரு நேரம் தான் நான் கேட்குறேன். ஒரு நேரம் சாப்பிட சோறு போட மாட்டீங்க எல்லாரும். நானே என் மனைவி என் குழந்தைய தான் வருவோம். இல்லை நானே என் மனைவி, அவங்க கையை வண்டி கரண் அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் படிச்சுக்க. நானே என் மனைவி வந்தா நீங்க ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்களா? என் மக்கள் எல்லாம் போடுவாங்க. அப்படி இருக்க முடியாதற்காக நான் அடுத்த ரெண்ட கையேந்திக்கிட்டு இருக்கணும்? எனக்கு தேவையில்லை. எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. முரட்டு பணம் இருக்குன்னு முரட்டு பணம் வச்சிருக்காங்க அதிமுக திமுக. எங்கள்கிட்ட முரட்டு சக்தி இருக்கு, முரட்டு இளைஞர் மனோபலம் இருக்கு, பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அவங்க பணம் நம்ம பலம், பணம் பலம் பார்த்துக்கிறோம். நல்லா எடுத்துருங்க. ஏன் பயந்து சும்மா சும்மா ஏன்?